வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது தென்னை குருத்தழுகல் நோய் அறிகுறி மற்றும் மேலாண்மை. இந்நோய் அழுகல் தன்மையை ஏற்படுத்தும் ஃபைட்டோப்தோரா பால்மிவோரா என்ற பூஞ்சானத்தால் ஏற்படுகின்றது. இந்நோயால் இளங்கன்றுகள் முதல் 10 வயது மரங்கள் வரை அதிகளவில் பாதிக்கப்படுகின்றன. அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் காணப்படும் ஈரப்பதமும் மற்றும் குளிர்ச்சியான கால சூழ்நிலையும் இந்த பூசணம் விரைவாக வளர்ச்சியடைய உதவுகிறது. இப்பூஞ்சானத்தின் நுண்ணிய வித்துக்கள் தென்னையின் இளம் குருத்து பகுதியில் முளைத்து பரவி அதன் நூல் போன்ற இலைகள் குருத்தின் எல்லா பகுதிகளிலும் 2 அல்லது 3 நாட்களில் வளர்ந்து பரவி விடுவதால் குருத்து வெண்மை கலந்த சாம்பல் நிறமாக மாறிவிடுகின்றது. இதனால் குருத்து இலைகள் வாடி பின்பு அழுகத் தொடங்குகின்றது. குருத்தின் அடிப்பாகம் பலமிழந்து விரைவில் அழுகி துர்நாற்றம் வீச ஆரம்பிக்கின்றது. இந்நிலையில் பூசணத்தின் இலைகள் குருத்தோலைகளையும் அவற்றின் இலைக்காம்பு பகுதிகளையும் தாக்குகின்றன. பாதிக்கப்பட்ட இளம் குருத்தை மேல் நோக்கி இழுத்தால் அது அடியிலிருந்து பெயர்ந்து கையோடு வந்துவிடும். அழுகிய பகுதியில் சிறிய வெள்ளை நிற புழுக்கள் காணப்படும். இதுவே குருத்தழுகல் நோயின் முக்கிய அறிகுறியாகும். நோய் மேலாண்மை. நோயின் அறிகுறி கண்டவுடன் பாதிக்கப்பட்ட குருத்து பகுதிகளை வெட்டி எடுத்து எரித்து விட வேண்டும். பாதிக்கப்பட்ட பகுதியை சுத்தம் செய்து அதில் போர்டோ பசை தயாரித்து நன்றாக தடவினால் பூசணம் அழியத் தொடங்கும். மீதமுள்ள இலைப்பரப்புகளில் 1% போர்டோ கலவையை நன்றாக படும்படி தெளிப்பதன் மூலம் இந்நோய் மேலும் பரவுவதை தடுக்கலாம். காப்பர் ஆக்சிக்ளோரைடு மருந்தை 3 கிராம் வீதம் 1 லிட்டர் தண்ணீரில் கலந்து குருத்து பகுதியில் ஊற்றுவதன் மூலம் இந்நோயை கட்டுப்படுத்தலாம். சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் 50 கிராம் என்ற அளவில் பாதிக்கப்பட்ட இடத்தில் போட வேண்டும். போர்டோ கலவை தயாரித்தல். அதற்கு தேவையான பொருட்கள்: 2 மண் அல்லது பிளாஸ்டிக் தொட்டி அல்லது பாத்திரம், மயில் துத்தநாகம் அதாவது காப்பர் சல்ஃபேட் 1 கிலோ, நீர்த்த சுண்ணாம்பு 1 கிலோ, தண்ணீர் 100 லிட்டர். செய்முறை: 50 லிட்டர் தண்ணீர் எடுத்து அதில் பொடித்த 1 கிலோ மயில் துத்தநாகத்தை கரைக்கவும். அது போன்ற இன்னும் ஒரு பாத்திரத்தில் 50 லிட்டர் தண்ணீரில் 1 கிலோ நீர்த்த சுண்ணாம்பை கரைக்கவும். மயில் துத்த கலவையை சிறிது சிறிதாக சுண்ணாம்பு கலவையினுள் விடவும். இவ்வாறு விடும்போதே குச்சியால் நன்றாக கலக்க வேண்டும். கலவை பச்சை கலந்த நீல நிறமாக மாறும். மயில் துத்தம், சுண்ணாம்பு ஆகியவற்றின் வேதியியல் கலவை சரியாக இருக்கின்றதா என அறிய சிறிய ஒரு சோதனை செய்யலாம். அதாவது நன்றாக தீட்டிய ஒரு இரும்பு கத்தியை கலவையினுள் 1 நிமிடம் வைக்கும்போது பழுப்பு நிறம் படிந்திருந்தால் மயில் துத்தம் அதாவது செம்பு, சற்று அதிகம் என அர்த்தம். சற்று சுண்ணாம்பு நீரை விட்டு மேலும் தீட்டிய கத்தியை கலவையினுள் வைத்தால் செம்பு படியாமல் இருந்தால் கலவை சரியாக இருக்கின்றது என அறியலாம். அடுத்து போர்டோ பசை தயாரிக்கும் முறை. 200 கிராம் தாமிர சல்ஃபேட்டை 1 லிட்டர் தண்ணீரில் கலக்க வேண்டும். பின்பு வேறு பாத்திரத்தில் 200 கிராம் சுண்ணாம்பு 1 லிட்டர் நீரில் கரைத்து கொள்ள வேண்டும். பின்பு மூன்றாவது பாத்திரத்தில் இவ்விரண்டு கரைசல்களையும் கலந்து பசை போன்று உபயோகித்து கொள்ளலாம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.